இன்னைக்கு நாம எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா, டைரக்டர் வெற்றிமாறன் கதையில துரை செந்தில்நாதன் இயக்கத்துல யுவன் சங்கர் ராஜா இசையில விடுதலை படத்துக்கு அப்புறம் சூரி ஹீரோவா நடிக்கிற ரெண்டாவது படம். சசிகுமார், உன்னி முகுந்தன், ஆர் வி உதயகுமார், வடிவுக்கரசி, சமுத்திரக்கனி இப்படி உங்கள் அபிமான நட்சத்திரங்கள் நடித்த படம் தான். இந்த படத்துல சொல்ல வந்த கதை என்னன்னா, பெண், பொன், மண் இது மேல ஆசை வைக்கிறவங்களோட நிலைமை கடைசியில அவங்களோட வாழ்க்கை எப்படி தசை மாறுது அப்படிங்கிற கதைக்கருவை மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான். ஆர் வி உதயகுமார் எப்படியாவது கோவில் நிலத்தை ஆட்டிய போடணும்னு துடிக்கிற மினிஸ்டர் கதாபாத்திரத்துல வராரு. சொல்ல போனா இவர்கிட்ட இருந்து தான் கதையே ஸ்டார்ட் ஆகுது. நேர்மையான போலீஸ் இன்ஸ்பெக்டரா சமுத்திரக்கனி.
இல்ல, ஒரு சின்ன வேலை இருக்கு. இவங்க
ஒரு மனுஷன் நேர்மையா இருந்தா மேல் இடத்துல இருந்து எப்படியெல்லாம் அழுத்தங்களை கொடுப்பாங்கன்றத நெத்தியில பொட்டு வச்ச மாதிரி சொல்லியிருப்பாரு டைரக்டர்.
ஆதி கர்ணா ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸு சார்.
சசிகுமார் லாரி டிரான்ஸ்போர்ட்டை நடத்திக்கிட்டு செழிப்பான வாழ்க்கையில வாழ்ந்துட்டு வந்தாலும் தன்னோட நண்பனான உன்னி முகுந்தனோட செங்கல்களை வித்து கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்றாப்ல.
நடுவில் எதுக்கு கண்டவெல்லாம் குறைக்கிறான்?
கிட்டத்தட்ட சுந்தரபாண்டியன் படத்தோட கேரக்டர் தான் இந்த படத்திலும் பண்ணியிருக்காருன்னு கூட சொல்லலாம். உன்னி முகுந்தன் யாருன்னா வாழ்ந்து கட்ட ஜமீன் குடும்பத்தை சேர்ந்தவர். சூதாட்டத்துக்காக சைலண்டா எல்லா தில்லாலங்கடி வேலைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாத பச்சை புள்ள மாதிரி இருப்பாரு. கிளைமேக்ஸ்ல தான் தன்னோட உண்மையான முகத்தை காட்டும்போது மனுஷன் தெறிக்க விட்டுருப்பாரு நடிப்புல. இந்த படத்துல முக்கியமான நபர் யாருன்னா படத்தோட ஹீரோ சூரி.
இவன் பேர் சொக்கன் சார். கர்ணான்றவன்ட்ட வேலை பார்க்குறான். முரட்டு விசுவாசி சார்.
அவருக்கு என்ன கேரக்டர்னா,
அப்புறம் என்னடா என்னடா
அண்ணே. இல்லைண்ணே, அண்ணனை அடிக்க போனீங்க.
அடங்கப்பா.
எது நியாயம் எது விசுவாசம் இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியாத வெகுளித்தனமான கேரக்டர். சூரியோட நடிப்பை பத்தி சொல்லணும்னா கோவில்ல சாமி ஆடுறதா இருக்கட்டும், போலீஸ் ஸ்டேஷன்ல உன்னி முகுந்தனை பார்த்ததும் தான் பண்ண தப்பு ஒன்று விடாம அப்படியே ஒப்பிக்கிறதா இருக்கட்டும்,
நீ எதுவும் பண்ணல.
ஏய் சொல்றா.
மனுஷன் நடிச்சிருக்காருன்னு சொல்றதை விட அந்த கேரக்டர்ல வாழ்ந்திருக்காருன்னு சொன்னாதான் பொருத்தமா இருக்கும். இந்த படத்துல காமெடி சீன்களை சூரி தான் பண்ணியிருக்காரு. அவர் பண்ண முந்தைய படங்களை விட இந்த படத்துல சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருப்பாரு. என்னதான் தொடக்கத்துல காமெடியெல்லாம் இன்ட்ரடியூஸ் ஆனாலும் இந்த படத்துல வர ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல தான் ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படிங்கிறத இந்த படத்தின் மூலமா மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு மனுஷன். இந்த படத்துல வர ஹீரோயினுக்கு பெருசா அந்த அளவுக்கு வாய்ப்புகளை கொடுக்கல டைரக்டர். ஊர்க்கா மாதிரி ஒன்று ரெண்டு சீனுக்கு அப்பப்போ வந்துட்டு அப்படியே காணாம போயிடுறாங்க. யுவன் சங்கர் ராஜா பேக்ரவுண்ட் மியூசிக்ல மறுபடியும் நான் வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வேற லெவல்ல வெறித்தனமா மியூசிக் பண்ணியிருக்காரு. சினிமா போட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா பாடல்கள் ஆகட்டும், இந்த படத்துல கிளைமேக்ஸ் சீன்ல வர செங்கல் சூளையில நடக்கிற சண்டை காட்சிகள் ஆகட்டும், காட்சிகளை தத்ரூபமா எடுத்து சும்மா அதிர விட்டுருப்பாரு கேமராமேன் ஆதர் ஏ வில்சன்.
கருடன் படத்துல மைனஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான அருவா கலாச்சாரம் காட்சிகளை ரத்தம் தெறிக்கிற அளவுக்கு ஓவர் டோஸா இருக்கு. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்தா சூப்பரான படம்னு சொல்லியிருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா இந்த படம் செம ஸ்பீடா விறுவிறுப்பா போனாலும் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேக் அடிக்க தான் செய்யுது. இருந்தாலும் இந்த படத்தை ஒரு வாட்டி தேட்டரில் போய் நீங்க பார்க்கலாம், பெருசா ஒன்றும் போர் அடிக்காது. கொடுத்த காசுக்கு ஒர்த்தான படம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை இத்தோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.